இந்த சாராய ஃபேக்டரி நடத்தி கோடி கோடியா சம்பாதிக்கிறவருடைய ஆசீர்வாதம் எல்லாம் பிடுங்கப்பட்டு போகணும். இது ஒரு சாப பணம், இது ஒரு சாப பணம்.
DS பட்டணம் பொடி, DS பட்டணம் பொடி, DS groups நிறுவன தலைவர் டாக்டர் கோயில் பிள்ளை.
ரொம்ப அமைதியானவர்கள், தன்னை சுற்றி இருக்கிற மக்களுக்கு நன்மை செய்ய வேண்டும் என்ற நல்ல இருதயம் உள்ளவர்கள்.
ஒரு அரசியல் பண்ணுகிறவன், ஒரு அயோக்கியன், ஒரு துன்மார்க்கன் இந்த திருச்சபைக்கு வேண்டாம்.
சொன்னா கேட்க மாட்டான், போய் தகராறு பண்ணான்.
அருமனை ஸ்டீபன் அப்படின்னா உலக புகழ் பெற்றுட்டார் அவர். அவர் எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
நான் வந்து ஒரு தர என்ன நல்லவன்னு நீங்க நினைச்சா அது நீங்க தான் குற்றவாளி.
ஆண்டவர் மேல ரொம்ப அன்பும் வைராக்கியம் உள்ள ஒரு சகோதரர்.
அப்ப நான் வாரம் செல்ல மக்களா காலத்தை 10 மணிக்கு நம்ம வந்து நடக்குது நடக்கு. நம்ம Bye bye, good night மக்கள் செல்லம்.
Good night.
ஆமா ஆமா.
இன்றைக்கு தங்களுக்கு பிடித்த கள்ளப்போதகர்களை அல்லது தாங்கள் பின்பற்றி கொண்டிருக்கிற கள்ளப்போதகர்களை குறித்து இவர்கள் கள்ளர்கள் என்று சொல்லி வேத ஆதாரத்தோடு எச்சரிப்பு கொடுத்தாலும் அவர்களுக்கு முட்டு கொடுக்கிறவர்கள், அந்த கள்ளப்போதகர்களை பின்பற்றுகிறவர்கள் தங்களுடைய தலைவனை எப்படியாகலும் காப்பாற்ற வேண்டும், தங்கள் தலைவனுக்கு எப்படியாகலும் முட்டு கொடுக்க வேண்டும் என்கிறதற்காக எந்த அளவிற்கு செல்லுவார்கள் என்று சொன்னால், அதற்காக இயேசு கிறிஸ்துவை கூட கெட்டவர், இயேசு கிறிஸ்துவே மோசமானவர் தான் என்று காண்பிக்கின்ற அளவுக்கு செல்லுகிறவர்களாக இருக்கிறார்கள். எப்படி எனில், சில நாட்களுக்கு முன்பாக மோகன் சி லாசரஸ் மேடையிலே பேசுவது ஒன்று, தன்னுடைய வாழ்க்கையிலே நடந்து கொள்வது வேறொன்று என்று சொல்லி ஆதாரத்தோடு ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அதாவது மேடையிலே பேசும்போது சபையிலே அரசியல் செய்கிறவர்களுக்கு எதிராக பேசியிருக்கிறார், போதைப் பொருள் வியாபாரிகளுக்கு எதிராக பேசியிருக்கிறார். ஆனால் நிஜத்திலே இவர் தன்னுடைய வருமானத்திற்காக, தன்னுடைய நிலைநிற்புக்காக போதைப் பொருள் விற்கிறவர்களை ஊக்குவிக்கிறவராக இருக்கார். போதைப் பொருள் விற்கிறவர்களுக்கு குடும்பத்திலே உள்ள நிகழ்ச்சிகளுக்கு சென்று அவர்களுக்கு நல்ல சர்டிபிகேட், இவர் நல்ல மனிதர் என்று சொல்லி சர்டிபிகேட் வழங்குகிறவராக இருக்கிறார். ரவுடி, உபச்சாரக்காரன், பொறுக்கி பையன், கிறிஸ்தவத்தை வைத்து அரசியல் செய்து பிழைக்கின்ற ஒருத்தன் அவனுடைய குடும்ப நிகழ்விலே போய் கலந்து கொண்டு இவன் நல்ல மனிதன், இவனை எனக்கு ரொம்ப பிடிக்கும் என்று சொல்லி புகழ்ந்து பேசியிருக்கிறார். இது அவர்கள் எந்த அளவிற்கு மோசமானவர்கள் என்கிறதையும், இவர் அந்த அங்கே சென்று தன்னுடைய சுயலாபத்திற்காக அப்படி ரவுடிகளோடு அல்லது அரசியல்வாதிகளோடு போதைப் பொருள் வியாபாரிகளோடு பழக்கம் வைத்திருக்கிறார் என்கிறதையும் ஆதாரத்தோடு காட்டின போது சிலர் கமெண்ட் போட்டிருந்தார்கள். என்ன தெரியுமா? மோகன் சி லாசரஸுக்கு வக்காலத்து வாங்குவதற்காக எப்படி முட்டு கொடுக்கிறார்கள் என்று சொன்னால், இயேசு கிறிஸ்து பாவிகளோடும் ஆயக்காரர்களோடும் பந்தி இருந்தார் என்று சொல்லி, அதாவது இயேசு கிறிஸ்துவை போலத்தான் மோகன் சி லாசரஸும் இந்த போதைப் பொருள் வியாபாரியாகிய இந்த DS பட்டணம்பொடிக்காரனோடும் ஒரு அயோக்கியன் பெண்களோடு விபச்சாரம் செய்து நடக்கிறவன், கிறிஸ்தவத்தை வைத்து அரசியல் செய்து கொண்டிருக்கிறவன் ஸ்டீபன், அவனோடு கூட பழகுவதும் என்ன இயேசு கிறிஸ்து செய்த செயலை போல மோகன் சி செய்கிறார் என்கிறதாக ஒருத்தர் பதிவிட்டிருந்தார். இன்னொருவர் இயேசு கிறிஸ்து ஆயக்காரர் மற்றும் பாவிகளின் வீட்டில் தான் பந்தியிருந்தார், ஆனால் ரட்சிக்கப்பட்டவர்களுக்கோ இனி பாவம் விபச்சாரம் செய்யாது என்று உபதேசித்தார். அன்றைக்கு பரிசேயர்கள் இயேசுவிடம் நீ எப்படி பாவிகளோடு பேசலாம், பாவிகளோடு சாப்பிடலாம் என்று வாதம் செய்தார்களோ, அதே போல்தான் மோகன் சி பிரதர் அவர்களை நீங்கள் கேள்வி கேட்டுக் கொண்டிருக்கிறீர்கள். அப்போ என்ன சொல்ல வருகிறார்கள்? இயேசு கிறிஸ்து சகேயு என்கின்ற ஆயக்காரனுடைய வீட்டுக்கு போனார். ஆனால் அவனுக்கு செய்கிற செயல் சரியானது என்று சொல்லி அவனுக்கு பொய் சாட்சி கொடுக்கவில்லை. மாறாக இயேசு கிறிஸ்து போன மாத்திரத்திலேயே அவன் மனம் திரும்பினான். தான் செய்கிறது தவறு என்கிறதை உணர்ந்து, நான் அநியாயமாய் சம்பாதித்தால் நாளத்தனையாக திரும்ப கொடுக்கிறேன் என்று சொல்லி சொல்லுகிறான். இயேசு சீமோன் என்கின்ற ஒரு பரிசேயனுடைய வீட்டுக்கு கூட போனார். அங்கே போய் சீமோன் நல்லவனாக்கும் வல்லவனாக்கும் என்று சொல்லி மோகன் சி லாசரஸ் இன்றைக்கு பேசுகிறார் அல்லவா? கள்ளர்களுடைய வீட்டில் போய் அவர்களுக்கு சர்டிபிகேட் கொடுக்கிறார் அல்லவா? அதே போல கொடுக்கவில்லை. மாறாக அவனை பார்த்து சொல்லுகிறார், நீ என்னை நேசிக்கவில்லை என்று சொல்லி அவனுடைய தவறை அவனுக்கு உணர்த்துகிறார். இங்கே மோகன் சி லாசரஸ் அவர்களுடைய இடத்துக்கு போய் அவர்கள் செய்கிற தவறுகளை உணர்த்தினால் தவறல்ல. ஆனால் மோகன் சி லாசரஸ் போகிறது அவர்களுடைய தவறுகளை உணர்த்துவதற்காக இல்லை. மாறாக அவர்களோடுள்ள பழக்கம், எப்படி பழக்கம்? அவர்கள் மிகுந்த அளவிலே பணம் கொடுக்கிறார்கள். மோகன் சி லாசரஸுக்கு பணம் கொடுக்கிறார்கள், செல்வாக்கு மிக்கவர்களாக இருக்கிறார்கள். ஆகையால் அவர்களோடு பழகுகிறார். ஆகவே அப்படிப்பட்டவர்களுடைய நிகழ்ச்சிகளுக்கு சென்று அவர்களுக்கு நல்ல சாட்சி கொடுக்கிறார். அவர்கள் நல்லவர்களா? மோசமானவர்களுக்கு ஒரு நல்ல சாட்சி கொடுக்கிறார். மோகன் சி லாசரஸ் என்ன சொல்லுகிறார்? இவன் நல்லவன், எனக்கு பிடித்தமானவன்.
வந்து அருமனை ஸ்டீபன் அப்படின்னா உலக புகழ் பெற்றுட்டார். அவர் ரொம்ப ஆண்டவர் மேல ரொம்ப அன்பும் வைராக்கியம் உள்ள ஒரு சகோதரர். அவர் எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
மட்டுமல்ல,
DS groups நிறுவன தலைவர் டாக்டர் கோயில் பிள்ளை.
ரொம்ப அமைதியானவர்கள், தன்னை சுற்றி இருக்கிற மக்களுக்கு நன்மை செய்ய வேண்டும் என்ற நல்ல இருதயம் உள்ளவர்கள்.
இயேசு கிறிஸ்து இப்படிதான் செய்தாரா? இயேசு கிறிஸ்து அவர்களுடைய தவறுகளை சுட்டி காட்டினார். இவர்கள் மோகன் சியை நல்லவர்களாக காண்பிப்பதற்கு இயேசு கிறிஸ்துவை மோகன் சி போல மோசமானவராக சித்தரிக்கிறார்கள். இயேசு கிறிஸ்து இவ்வளவு மோசமானவரா? இயேசு கிறிஸ்து எங்கேயாகிலும் கள்ளர்களுக்கு வக்காலத்து வாங்கி பேசினாரா? ஒரு மோசமான நபரை நிறுத்தி இவன் மிக நல்லவனாக்கும் என்று சொல்லி சொன்னாரா? பணத்திற்காக அவர்களோடு பழகினாரா? மோகன் சி லாசரஸ் இன்றைக்கு ரவுடிகளோடு, அயோக்கியர்களோடு, போதைப் பொருள் வியாபாரிகளோடு கூட்டு வைத்திருக்கிறார் அல்லவா? எதற்காக? எதற்காக? சுயலாபத்திற்காக, பணத்திற்காக. இயேசு கிறிஸ்து அன்றைக்கு பாவிகளோடு சமுதாயத்தால் பாவிகள் என்று சொல்லி முத்திரை குத்தப்பட்டு ஒதுக்கப்பட்டவர்களோடு பழகினார். அங்கே பணத்திற்காக அவர் பழகவில்லை, தன்னுடைய சுயலாபத்திற்காக பழகவில்லை. பாவிகளை மனம் திரும்புவதற்கு அழைக்க வந்தேன் இயேசு கிறிஸ்து சொன்னது.
மோகன் சி லாசரஸ் சமுதாயத்தால் ஒதுக்கப்பட்ட பாவிகள் என்று சொல்லி முத்திரை குத்தப்பட்டவர்களை தேடி அவர்களை மீட்டுக் கொள்ள வேண்டும், அவர்களை கிறிஸ்தவண்டை சேர்க்க வேண்டும் என்கிறதற்காக போய் அப்படிப்பட்ட எளிய மக்களோடு பழகுகிறாரா மோகன் சி லாசரஸ்? இல்லையே. பணம் படைத்தவர்கள், செல்வாக்கு மிக்கவர்கள், கிறிஸ்தவத்தை அரசியல் செய்து பிழைக்கிறவர்கள், இவர்களோடு பழகுகிறார்கள் சொன்னால் காரணம் என்ன? அவர்கள் பணம் கொடுக்கிறார்கள் லட்சக்கணக்கிலே காணிக்கை என்ற பெயரிலே. அப்போ என்ன அவன் சொல்லுகிறான், அந்த பொம்பளை பொறுக்கி கிறிஸ்தவத்தை வைத்து அரசியல் செய்து பிழைக்கிறவன், நான் யார் சொன்னாலும் கேட்க மாட்டேன், நான் மோகன் சி லாசரஸ் சொன்னா கேட்பேன் அப்படின்னு சொல்லிட்டு.
நான் உலகத்துல எவன் சொன்னாலும் கேட்க மாட்டேன். அவர் சில வார்த்தைகள் சொன்னா உடனே.
அப்போ மோகன் சி லாசரஸ் சொன்னா கேட்பாரா என்றா மோகன் சி லாசரஸ் ஏன் சொல்ல வேண்டியதே, இந்த கிறிஸ்தவத்தை வைத்து அரசியல் செய்து பிழைப்பதை இத்தோடு நிறுத்திவிடு, விபச்சாரம் செய்வதை நிறுத்திவிடு என்று சொல்லி இருக்க வேண்டியதானே. ஏன் சொல்லல மோகன் சி லாசரஸ்? அவன் தான் சொல்லுகிறான், மோகன் சி லாசரஸ் சொன்னா நான் கேட்பேன். அப்ப ஏன் மோகன் சி லாசரஸ் சொல்லல? சொல்லியிருந்தா அவன் கேட்டிருப்பானே. மாறாக மோகன் சி லாசரஸ் என்ன சொல்லுகிறான்? இவன் இப்பொழுது விபச்சாரம் செய்து கொண்டிருக்கும் போதே இவன் எனக்கு பிடித்தமானவன்,
அவர் எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
இவன் விபச்சாரம் செய்து கிறிஸ்தவத்தை வைத்து அரசியல் செய்து கொண்டிருக்கும் போதே
ரொம்ப ஆண்டவர் மேல ரொம்ப அன்பும் வைராக்கியம் உள்ள ஒரு சகோதரர்.
<laughs> இதுவாயா கிறிஸ்தவம்? இவர்களுக்கு முட்டு கொடுப்பதற்காக, வக்காலத்து வாங்குவதற்காக இயேசு கிறிஸ்துவை குற்றவாளியாக்குகின்ற சிலர் இன்றைக்கு. பாவிகளை தேடி போவது அவர்களை மீட்டுக் கொள்ள வேண்டும் என்கின்ற எண்ணத்துடன் இருக்க வேண்டுமே தவிர, ரவுடிகள், தெருப்பொறுக்கிகள், விபச்சாரக்காரர்கள் அவர்களோடு பழகுவது, அவர்களோடு பழகினால் எனக்கு ஆதாயம் கிடைக்கும், அவர்கள் அதிக காணிக்கை தருவார்கள், அவர்களை நல்லவர்கள் என்று சொல்லி பாராட்டி பேசினால் அவர்களுக்கும் ஒரு அந்தஸ்து கிடைக்கும், எனக்கும் செல்வம் கிடைக்கும் என்கிறதற்காக அல்ல. இயேசு கிறிஸ்து அந்த நோக்கத்திலே யாரோடும் பழகவில்லை. தயவு செய்து மக்கள் வித்தியாசத்தை புரிந்து கொள்ள வேண்டும். இப்படி தங்களுக்கு பிடித்தமான கள்ளப்போதர்களுக்கு முட்டு கொடுப்பதற்காக இயேசு கிறிஸ்துவை அதை போல தரமிறக்குகிறவர்களாக காணப்படுகிறார்கள். இயேசு கிறிஸ்து எந்த நோக்கத்திலே பழகினாரோ அதையெல்லாம் கெடுத்து விட்டு, அதையெல்லாம் மறைத்து விட்டு, இயேசு கிறிஸ்து இந்த மோகன் சி லாசரஸ் போலதான். இயேசு கிறிஸ்து அந்த அவர்களிடத்திலே போய் அவர்களை பொய்யர்களை நல்லவர்கள் என்று பொய் சாட்சி சொன்னார் என்கிறது போலதான் சொல்ல வருகிறார்கள். எவ்வளவு கேவலமான மனநிலை. இயேசு கிறிஸ்துவும் இந்த மோகன் சி லாசரஸும் ஒன்றா? அயோக்கியன் இந்த மோகன் சி லாசரஸ். இயேசு கடவுளின் பேர்ல வருஷா வருஷம் பொய் சொல்லி திரிகிறான். தன்னுடைய சுயலாபத்திற்காக பணம், பொருள், பேர் சம்பாதிப்பதற்காக அயோக்கியர்களோடு கூட்டு சேர்க்கிறான். மேடையில நின்று யோக்கியன் போல அவர்கள் இப்படி நாசமாவார்கள் என்று சொல்லி சாபம் கொடுக்கிறான்.
ஒரு அரசியல் பண்ணுகிறவன், ஒரு அயோக்கியன், ஒரு துன்மார்க்கன், திருச்சபையின் பெயரை வைத்து லஞ்சம் வாங்குகிறவன் இந்த திருச்சபைக்கு வேண்டாம்.
இந்த சாராய ஃபேக்டரி நடத்தி கோடி கோடியா சம்பாதிக்கிறவருடைய ஆசீர்வாதம் எல்லாம் பிடுங்கப்பட்டு போகணும்.
இதை சுட்டி காட்டினால் மோகன் சி லாசரஸ் இயேசுவும் ஒண்ணு என்று சொல்லி முட்டு கொடுக்கிறார்கள். தயவு செய்து மனம் திரும்புங்கள்.